தமிழ்நாட்டின் இரண்டாம் தலைநகரமான நம்ம திருச்சி நாளுக்கு நாள் அப்டேட் ஆயிட்டே இருக்கு. சிட்டியும் எக்ஸ்பேண்ட் ஆகி போயிட்டே இருக்கு. அதுவும் இன்னும் சில மாதங்கள்ல நவீன வசதிகளோட பல திட்டங்களும் வர இருக்கு. 350 கோடியில மிக பிரம்மாண்டமான புதிய பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட், விரிவாக்கம் செய்யப்பட்ட புதிய international airport, Tidel park, over bridges, மெட்ரோன்னு பல திட்டங்கள் வர இருக்கு. இது மட்டும் இல்லாம ஹாப்பியா வாழறதுக்கும் பீஸ்ஃபுல்லா செட்டில் ஆகிறதுக்கும் நிறைய பேர் நம்ம திருச்சியை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்படி பல மக்களோட கனவு திருச்சியில சொந்தமா ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறது. அந்த கனவை நனவாக்க காவேரி பாரடைஸ் ஒரு முறை வந்து பாருங்க. இந்திரா கணேசன் காலேஜுக்கு மிக அருகாமையில் நம்ம காவேரி பாரடைஸ். மனையோட விலையை கேட்டா ஷாக் ஆவீங்க. உங்க முதலீடு சில ஆண்டுகள்லயே பல மடங்கு மேல உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு நம்ம காவேரி பாரடைஸ்ல மனை வாங்கினா. DTCP and RERA approved plots, gated community, fully compound, 24x7 security, தரமான சாலைகள்னு உடனே வீடு கட்டி குடியேறதுக்கான அனைத்து வசதிகளும் இருக்கு. புதிதா வர இருக்கும் பிரம்மாண்டமான டைடல் பார்க், தமிழ்நாட்டுல அதுவும் நம்ம திருச்சியில தொடங்கி இருக்கும் ஒலிம்பிக் அகாடமி, இது மட்டும் இல்லாம 450 கோடியில சித்த மருத்துவ கல்லூரின்னு இன்னும் இது சுத்தி இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களை சொல்லிட்டே போகலாம். பேங்க் லோனும் 75% வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி தராங்க. அப்புறம் என்ன யோசனை? உங்க கனவை சீக்கிரம் நினைவாக்க காவேரி பாரடைஸ் ஒரு முறை வந்து பாருங்க.